ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த படம் கிடச்சது பார்த்தீங்கன்னா அறிவழகன் சார் ரொம்ப thanks சொல்லணும். நான் ஈரம் படத்தில் ஃபஸ்ட் படம் எனக்கு அசிஸ்டன்ட் கேமராமேனாக. ஸோ அப்போலேருந்து சாருக்கு பழக்கம் எனக்கு. ஸோ சாருக்கு வந்து என் ஃபஸ்ட் படம் மகாமணி பார்த்துட்டு அவர் பிடிச்சிருந்துச்சு. ஸோ நான் இன்னும் பார்த்து பேசியிருந்தேன், சாருக்கு பிடிச்சி புக் பண்ணான்னு சொல்லியிருந்தார். ஸோ இந்த படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது டோட்டலாகவே வந்து என் அசிஸ்டன்ட் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி ஒரு படம் தான் பண்ண முடியும் லைஃப்பில், இது மாதிரி திருப்பி பண்ண முடியுமான்னு தெரியாது. ஏன்னா அவ்வளோ ஒர்க் இருக்கும். சார் கொடுக்குற இன்புட்ஸை வந்து நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும், அந்த அளவுக்கு பண்ணிடலாம் அந்த மூவியை. It was very good experience. And மெயினாக I should thank producer Sanjay Siva also. And artist cooperation வேறு லெவல். அதுவும் எங்கள் ஹீரோ சார் கோஆப்ரேஷன் வந்து எக்ஸ்ட்ராடினரி, எங்களுக்காக எல்லாமே பண்ணி கொடுத்தாரு. So it was very nice working with this team and hope more. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம்.
மாத்தி மைக்.
ஆம், அறிவழகனோட ஈரம் தவிர மீதி எல்லா படமும் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அந்த படம் ஒர்க் பண்ணலையேன்னு ஒரு ஃபீல் இருந்தது. அதோட இது வந்து எனக்கு இந்த படத்தில் ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. ஜென்ரலாக எல்லாரும் வந்து டேரக்டர்ஸ் வந்து சார் சவுண்டுக்குன்னு நான் இந்த படத்தில் ரெண்டு மூணு சீக்வன்ஸ் வச்சுருக்கேன் சார் சொல்லுவாங்க. பட் இந்த படம் முழுக்க முழுக்க சவுண்டாகவே இருக்குது. ஸோ எங்களுக்கு ஆஹ், ஒரு சவுண்ட் இன்ஜினியருக்கும் ஒரு இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் கிடைக்க ரொம்ப மி மிகப்பெரிய இது. உங்கள் கெரியரில் இந்த மாதிரி ஒரு படம் கிடைக்குமான்னு தெரியாது. ஸோ எனக்கு இந்த படம் கிடைச்சிருக்கு. ஆஹ் என்னோட குருநாதர் வந்து தீபன் சட்டர்ஜி சார். அவர் ஊமை விழிகள் அந்த ஆபா சாரோட ட்ராவல் பண்ணியிருக்காரு. ஸோ எனக்கு அவர் அவரை ஊமை விழிகளோட இந்த ட்ரெண்டில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு படமாக இதை நினைக்கிறேன். இது நிச்சயமாக மிகப்பெரிய சவுண்ட் சைடில் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பும், க்ரியேட்டிவ்க்கான விஷயங்கள் என்னென்ன இருக்குன்றது, சவுண்ட் மூலமாக நம்ம எப்படி வந்து ஒரு ஸ்கிரிப்டை ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்ற விஷயமும் இதில் மிகப்பெரிய இதுவாக இருக்கும். தமிழில் ரொம்ப குறைஞ்ச டேரக்டர் தான் டெக்னிக்கலோட ஸ்கிரிப்டை சொல்ல ஒரு டேரக்டர்ஸ் இருப்பாங்க. அதில் முக்கியமான இடத்துல அறிவழகன் இருப்பாங்க. ஸோ இது கூட கேமராமேனும் சரி, எடிட்டரும் சரி, நாங்கள் இந்த இடம் வந்து சவுண்டுக்காக கொஞ்சம் இதை ஃப்ரேம் அட்ஜஸ்ட் பண்ணலான்னா எடிட்டர் உடனே அதை வந்து கேட்பாங்க, அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணி கொடுப்பாங்க. ஹீரோ சொல்ல வேண்டாம், அவர் மோ மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி கண்டென்ட் ஓரியன்ட் படங்களா, அதுவும் ஸ்கிரிப்ட் ஓரியன்டாக படங்களை ரொம்ப செலக்ட் பண்ணி பண்ணுறாரு. அவர் இந்த மாதிரி எல்லா படங்களும் பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். Thank you.
Thank you.
இன்னொரு குறிப்பாக ஒருத்தர் தமன் சார். தமன் வந்து இந்த படத்தில் எக்ஸ்ட்ராடினரியான ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக்கு, சாங்கும் சொல்லவே வேணாம். ஆஹ் ஒரு படம் வந்து மியூசிக்கலாகவும் எஃபெக்ட்ஸும் கலந்தா எப்படி ஒரு நல்ல இன்புட் வரும் அப்படின்றதுக்கு இந்த படம் ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிளாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
சப்தம் அப்படின்ற படம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் தேட்டரில் வரக்கூடிய என்னோடய படம் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
இந்த படம் சப்தம் அப்படின்ட்டு டிசைட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஹாரர் அப்படின்னு டிசைட் பண்ணும்போது என்ன ஹாரர் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது ஈரம் அப்படின்னு ஈரம் படத்தில் வந்து தண்ணீர் மூலமாக வந்து ஒரு ஹாரர் வந்து கொடுக்கும்போது ரொம்ப கிரிட்டிக்கலாகவும் சரி கமர்ஷியலாகவும் சரி நல்லா போச்சு அப்படின்னு. ஏன்னா அன்றைக்கி வந்து சோஷியல் மீடியா இல்லாத ஒரு டைம்லேயே எல்லாருமே வேர்ட் ஆஃப் மவுத்தில் வந்து அந்த படம் எந்த அளவுக்கு ரீச் ஆச்சு அப்படின்றது எனக்கு கண்கூட என்னால் வந்து உணர முடிஞ்சுது. ஏன்னா அது அப்போ வந்து அது ஃபோன் கால்ஸாக இருக்கட்டும், மற்றதாக இருக்கட்டும், சினிமா இண்டஸ்ட்ரியிலேருந்து பப்ளிக்லேருந்து எல்லாருமே எங்கே போகும்போது இங்கே இன்றைக்கி வரைக்குமே வந்து ஒரு பெரிய ஒரு எல்லாருமே வந்து அப்ரிஷியேட் பண்ணுற ஒரு படமாக இருக்குது. இந்த படம் டிசைட் பண்ணதுக்கப்புறம் ஹாரர் அப்படின்னு நான் டிசைட் பண்ணதுக்கப்புறம் சரி ஈரமில் வந்து ஒரு தண்ணீரை பேஸ் பண்ணி பண்ண மாதிரி இதில் ஒரு எதை வச்சு பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது சவுண்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தை பேஸ் பண்ணி பண்ணலாம் அப்படின்னு ஒன்று டிசைட் பண்ணேன். பட் இதில் ஒரு சின்ன ஒரு சேலஞ்சிங்கான விஷயம் எனக்கு ஒன்று ஒரு ஃபீல் ஆச்சுன்னா, ஈரமில் வந்து வாட்டர் மூலமாக தண்ணீர் மூலமாக ஒரு பேய் ஒரு கொண்டு வரும்போது அது வந்து ஒரு விஷுவலாக நம்ம வந்து ஈஸியாக நம்ம காமிச்சிடலாம். ஆனால் ஒரு சவுண்ட் மூலமாக, அதாவது கண்ணுக்கு காமிக்காத ஒரு புலப்படாத ஒரு விஷயத்த சவுண்ட் மூலமாக எப்படி வந்து திரையில் ஆடியன்ஸ்க்கு வந்து தேட்டரில் வந்து கொண்டு வர போகிறோம் அப்படின்றது ஒரு சின்ன ஒரு சேலஞ்சிங்காக இருந்துச்சு. ஏன்னா கதை பண்ணுறதுக்கு முன்னாடியே அப்போது ஒரே ஒரு கனெக்டிங் பாயிண்ட் தான், அதாவது எப்படி வந்து நம்ம ஸ்க்ரீனில் வந்து கொண்டு வர போகிறோம் அப்படின்னு யோசிக்கும்போது. ஏன்னா இது வந்து ஸ்கிரிப்ட் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் மட்டும் கிடையாது. இது கடைசியாக நான் எவ்வளோ உழைப்பு போட்டாலும் அது கடைசியில் தேட்டருக்கு போகும்போது அந்த தேட்டரோட அவுட்புட் வரைக்குமே வந்து இந்த படத்தோட சக்ஸஸ் வந்து நம்பியிருக்கு அப்படின்றது ஒன்று ஆணித்தரமாக வந்து எங்களுக்கு வந்து எனக்கு வந்து தெரிஞ்சுது ஒரு பாயிண்டில். அப்போ யோசிக்கும் போது ஒரு பாயிண்ட் மட்டும் தான் ரொம்ப தெளிவாக வந்து ஒரு விஷயம் யோசித்தேன். என்னென்னா எல்லாருமே சில பேர் சொல்லுவாங்க, இங்கே இருக்கிற தேட்டர்ஸ் வந்து சில இது சவுண்ட் குவாலிட்டி நல்லா இருக்காது, ரொம்ப இதுவாக இருக்கும், அந்த அளவுக்கு வந்து இந்த படத்தை வந்து எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுறதுன்னு தெரியாது அப்படின்ற ஒரு பாயிண்டில் வந்து எல்லாருமே சொல்லுவாங்க. அப்படி யோசிக்கும் போது எனக்கு ஒரே ஒரு பாயிண்ட் தான் தோணுச்சு. அந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எப்போவுமே வந்து ஒரு டிடிஎஸ் டெமோ போடுவாங்க, அதுக்கப்புறம் வந்து ஒரு டால்பி டெமோ போடுவாங்க. அந்த ஒரு குவாலிட்டி எந்த தேட்டர்லேயுமே வந்து ஒரே மாதிரி ஒரு குவாலிட்டியாக இருக்கும். அந்த குவாலிட்டியை நம்ம படத்தில் வந்து கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு டிசைட் பண்ணது ஒரு பாயிண்ட்டு தான். அதுக்கு என்னோடய உழைப்பு மட்டும் பத்தாது, அது ஸ்கிரிப்டாக இருக்கட்டும் இதுவாக இருக்கட்டும், அது சவுண்ட் இன்ஜினியர் உதயகுமார் சார் என்னோடய மோஸ்ட் சீனியர், நம்ம வல்லினம் படத்துலேருந்து நாங்கள் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம் ஒரு பாயிண்டில். அது அப்புறம் எஃபெக்ட்ஸு சச்சின், அது எல்லாரும் சேர்ந்து, அதுக்கப்புறம் என்னோடய technicians D O P Arun, editor Sabu, அப்புறம் ரெகுலராக என்னோடய எல்லா படங்களுக்குமே வந்து லிரிக்ஸ் பண்ணுற விவேகா சார், அப்புறம் தமன் மியூசிக் அப்படின்றது எல்லாருமே சேர்ந்து இந்த படத்தை வந்து உருவாக்கியிருக்கோம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதில் சரி ஹாரர் படம் பண்ணியிருக்கோம், இதுக்கும் மற்ற படத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லும்போது, ஒரு சினிமா அப்படின்னு மாதிரி யோசிக்கும் போது ஒரு என்டர்டெயின்மெண்ட், அதாவது சினிமான்றது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கலாம், ஒரு ஆடியன்ஸை வந்து என்கேஜிங்காக பண்ணுற ஒரு விஷயமா இருக்கட்டும். அதுக்கப்புறம் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு என்டர்டெயின்மெண்ட் இருக்கணும், அதே நேரத்தில் வந்து ஒரு பர்பஸ்ஃபுல்லாக இருக்கணும். இந்த படம் வந்து நம்ம ஏன் பண்ணோம், எதுக்கு பண்ணோம் அப்படின்றது ஆடியன்ஸ்க்கு வந்து ஒரு பர்பஸ்ஃபுல் நீடாக இருக்கணும் அப்படின்றது நான் யோசிப்பேன். ஒரு பாயிண்டில் என்ன தான் ஒரு பேய் படமாக இருந்தாலும் பேய் படத்துக்கு நிறைய ஜானர் இருக்குது. அதாவது ரொம்ப வந்து காமெடி, ஹாரர் காமெடி இருக்குது. அதுக்கப்புறம் ரொம்ப வந்து பயமுறுத்துகிற ஒரு காம் ஹாரர் இருக்குது. இது ஒரு சூப்பர் நேச்சர் த்ரில்லர். ஈரம் எப்படி அவங்கள ஒரு எமோஷனாக, ஒரு ஸ்டோரியாக, ஒரு ஒரு ஹாண்டிங் மூமெண்ட்டாக படத்தை கேரி பண்ணி எடுத்துகிட்டு போச்சோ, அதே ஃப்ளேவரில் இன்னொரு சைடு, அதாவது ஈரம் வேறு சப்தம் வேறு, ஆனால் அதே ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு வந்து ஒரு எமோஷனாக இருக்கட்டும், ஒரு ஸ்டோரியாக ட்ரைவ் பண்ணி கண்டென்ட் கண்டென்ட் ஓரியன்டாக வந்து ட்ரைவ் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போகிற விஷயமா இருக்கட்டும், ஒரு ஹாண்டிங்கான எல்லா விஷயங்களும் கரெக்டாக அதோட சரி செலவாக சரி அளவாக எடுத்துகிட்டு போகிற ஒரு படமாக கொடுத்துருக்கணும்னு நான் நம்புகிறேன். ஒரு பாயிண்டில் மெயின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய டெக்னீஷியன்ஸை பற்றி நான் சொல்ல வரணும். டிஓபி அவர் சொன்ன மாதிரி மகாமணி படம் பார்த்ததுக்கப்புறம் ரொம்ப நாள் என் கூட வந்துட்டு ட்ராவல் பண்ணிவிட்டு கேட்டுட்டு சொல்லிட்டு இருந்தார். அப்போ மகாமணி படம் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்போ நான் சில விஷயங்கள் வந்து இந்த லைட்டிங்லாம் நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு பர்டிகுலராக வந்து ப்ரிசைஸ் பண்ணி சொன்னதுக்கப்புறம் எப்பவுமே ஒரு படத்துக்கு வந்து நான் டோன் ஃபிக்ஸ் பண்ணிடுவேன். அது ஈரமாக இருக்கட்டும், வல்லினமாக இருக்கட்டும், எல்லா படங்களும் வந்து ஒரு டோன் ஃபிக்ஸ் பண்ணிடுவேன். இந்த படம் டோன் ஃபிக்ஸ் பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு ஆசிலேஷன் இருந்துச்சு. ஏன்னா ஈரம் ப்ளூ டோனு, இதுவும் ஒரு ஹாரர் படம், ஒரு ப்ளூ டோன் கொடுக்க போகிறோம், பட் எந்த விதத்தில் வந்து ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு யோசிக்கும் போது அப்போது டிஓபி அருண்கிட்ட இருந்து பேசும்போது அப்போ கொஞ்சம் வார்ம் ஆட் பண்ணிக்கலாம் சார் அப்படின்ற ஒரு பாயிண்டில் வந்து சொன்னப்பில் அது கேட்டோன்னா வந்து எனக்கு வந்து கரெக்டாக பட்டுச்சு. ஏன்னா ஒரு சின்ன ஒரு கோல்ட் டோன், ஒரு ப்ளூ ஆஸ் வெல் அஸ் வந்து ஒரு வார்ம் டோன் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஒரு சின்ன ஒரு வேரியேஷன்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து ஈரம் படத்துலேருந்து டிஃப்ரென்ஸ் கிடைக்கும் அப்படின்றது எனக்கு தோணுச்சு ஒரு பாயிண்டில். அந்த விதத்தில் நிறைய இன்புட்ஸ், ஒரு டைரக்டரோட விஷன் ஆஸ் வெல் அஸ் வந்து இந்த ஸ்கிரிப்டுக்கு வந்து அவங்களோட விஷன் ஆஸ் இன்புட்ஸ் எப்பவுமே வந்து ஒரு படத்தில் நான் எதிர்பார்ப்பேன். அது எல்லாமே சேர்ந்து அமைஞ்ச ஒரு படமாகவும் இது அமைஞ்சிருக்கு. Thanks Arun. அதுக்கப்புறம் எடிட்டர் சாபு என் கூட அவர் சொன்ன மாதிரி என்னோட ஈரம் ட்ரெய்லர்லேருந்து ட்ராவல் பண்ணுற ஒருத்தர். எப்பவுமே ஒரு எடிட்டிங்கில் வந்து நான் யோசிப்பேன், ஒரு director cut as well as வந்து ஒரு இன்விசிபிள் கட் அப்படின்றது ரெண்டு விஷயம் வச்சுப்பேன். ஒரு டைரக்டர் கட் அப்படின்றது நம்ம கரெக்டாக பார்த்துட்டு இந்த ஷாட் இவ்வளோ லென்த்தாக வேணும், இவ்வளோ தான் வேணும் அப்படின்றது டிசைட் பண்ணி கரெக்டாக ப்ரிசைஸ்டாக ஒரு டைரக்டர் ஆஸ் வெல் அஸ் ஒரு எடிட்டர் சேர்ந்து டிசைட் பண்ணுற ஒரு விஷயம். சில இடத்துல ஒரு மொமெண்ட்டில் வந்துட்டு நம்மளுக்கு மைண்டுக்குள்ளே விஷுவலில் இருக்கும், அதை வந்து கரெக்டாக நம்ம வந்து டிஃபைன் பண்ணி, அதாவது மைண்டுக்குள்ளே இருக்கும், அதை வந்து விஷுவல் பண்ண தெரியாது, சொல்ல சொல்ல முடியும். ஆனால் அது கரெக்டாக ப்ராப்பராக ஒரு இன்விசிபிள் கட்டாக எடிட்டர்னால மட்டுமே முடிகிற சில விஷயங்கள் அப்படின்னு ஒன்று இருக்குது டைரக்டரை தாண்டி. அந்த விஷயங்களை நான் வந்து சாப்பிட்டு சொல்வேன், சாப்பு இந்த இடத்துல எனக்கு இந்த ஒரு ஃபீல் வேணும், சம்திங் வந்து ஒரு கிளிச்சஸாக வரும் அப்படின்னு ஒரு விஷயம் எனக்கு தெரியும் சாப்போட அவுட்புட் எப்படி வெளில வரும் அப்படின்றது. அந்த விஷயம் பண்ணும்போது அது கரெக்டாக அந்த மேஜிக்கும் அந்தந்த டைமில் வந்து எந்தெந்த இடத்துல வந்து வேணும் அப்படின்றது கரெக்டாக வந்து இன்புட் கொடுத்துருப்பாரு. Sabu, thanks thanks a lot. ஏன்னா ஒரு எடிட்டிங் எப்போவுமே வந்து ஒரு படம் பார்த்து ஒரு ஃபஸ்ட் கட் பார்க்கும்போது அந்த இடத்துல கொஞ்சம் லேகாக இருக்குது அப்படின்னு இப்போ சொல்லுவாங்க. ஒரு படம் ஃபஸ்ட் காப்பி எடுத்து பிரிண்ட்லாம் போட்டதுக்கப்புறமே வந்து அங்கே ஒரு செகண்ட் ஹாஃபில் வந்து கொஞ்சம் லேகாக இருக்குது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. நான் எப்பவுமே சொல்லுவேன், லேக் அப்படின்றது வந்து லென்த்தில் கிடையாது ஒரு பாயிண்டில். அப்படி லேக் இருந்துச்சுன்னா வந்து அது கதையிலே பிரச்சனை இருக்குது அப்படின்னு நான் ஒரு விஷயம் சொல்லுவேன். ஸோ கதையில் லேக் இருந்தால் தான் வந்து படத்தோட லென்த்து வந்து கண்டிப்பாக வந்து லேக்னு சொல்ல முடியும். ஒரு பத்து நிமிஷம் தூக்கறனால வந்து ஒரு படம் வந்து உடனே நல்ல படம் ஆயிடாது ஒரு பாயிண்டில். சில படங்கள் இருக்குது எடிட்டரோட இதில் எல்லாமே கரெக்டாக டேலண்டாக கிறிஸ்பாக சொல்கிறதுன்னு ஒரு பாயிண்டில் இருக்குது. பட் பொதுவாக லென்த்து கம்மி பண்ணாவே படம் வந்து கரெக்டாக சூப்பராயிரும் இல்லை. ஸோ சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு பாயிண்டில். ஸோ பேஸே வந்து ஒரு சோல் வந்து படத்தில் இருக்கணும் ஒரு பாயிண்டில். அதேமாரி அந்த சின்ன ஒரு லேக் ஒரு நிமிஷம், அதாவது படம் ஒன்றரை மணி நேரத்துலையும் வந்து ஸ்லோவாக சொல்ல முடியும், மூணு மணி நேரத்துலையும் ஃபாஸ்ட்டாக சொல்ல முடியும். ஸோ கதை வந்து ஃபஸ்ட்டு வந்து டிபெண்ட் பண்ணியிருக்கணும். அதை கரெக்டாக அதை கெடுத்துடவும் கூடாது, அதை கரெக்டாக சூப்பராக கொண்டு வரதில்ல ரேட்டிங் அது அந்த எடிட்டர் சாபு. சரி, இந்த படத்தில் ஓவரால் ஒரு பாயிண்ட்டை வந்து நம்ம வந்து கதையாக நம்ம சொல்லியிருக்கோம். ஒரு ஹாரர் படம் மட்டும் இல்லாமல் இந்த ஹாரர் படத்தில் கொஞ்சம் சயின்டிஃபிக்காக இன்ஃபர்மேஷனாக ஒரு எமோஷ்னலாகவும் சேர்ந்து ஒரு ப்ளே பண்ண ஒரு படமாக தான் இது ஒரு வரியில் நான் சொல்லணும்னு பார்க்குறேன். அதுக்கு மீறி இந்த படத்தில் வந்து என்ன விஷயம் நான் சொல்லியிருக்கேன்னா, நான் கஷ்டப்பட்டு பண்ணேன் அப்படின்னு நான் வந்து சொல்லவே மாட்டேன் என்றைக்குமே. ஏன்னா லைஃப்பில் வந்து எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டு தான் நம்ம வந்து செய்கிறோம் ஒரு பாயிண்டில். ஸோ அதை வந்து நம்ம விரும்பி செய்கிறனால தான் வந்து ஒரு பாயிண்ட்டாக நம்ம யோசிக்கிறோம். ஸோ கஷ்டப்படுறது வந்து நம்மளை மீறி சில விஷயங்கள் வந்து நம்மளை எதிர்பாராத சில விஷயங்கள் நடக்கும்போது தான் அப்போ வந்து நம்ம கஷ்டப்படுறோம். பட் எல்லாமே வந்து நம்ம விரும்பின ஒரு பொருளுக்காக தான் நம்ம போகும்போது அதுக்கு வந்து அது ஒரு கஷ்டமே கிடையாது ஒரு பாயிண்டில். ஏன்னா எண்ட் ஆஃப் the டே எல்லாருமே இன்னைக்கு இந்த ஒரு நாள் நாளைக்கு ரிலீஸ் ஆகிற ஒரு நாளுக்காக தான் வந்து அந்த பயணத்தையும் அந்த ஜேர்னியை வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதை நோக்கியே வந்து நம்ம வந்து கவலைப்படாமல் அந்த ஜேர்னியை வந்து எப்பவுமே வந்து ஒரு ஹாப்பினஸ், ஒரு சந்தோஷம் அப்படின்றது வந்து டெஸ்டினேஷனில் கிடையாது, அது வந்து நம்மளோட பயணத்தில் தான் இருக்குது. ஸோ ஒரு டிஸ்கஷன், ஒரு கதையை பேசுறதா இருக்கட்டும், ஒரு இதுவாக இருக்கட்டும், ஒரு கதையை பேசுறது, ஒரு ஷூட்டிங் போகிறது, அதுக்கப்புறம் ஒரு போஸ்ட் ப்ரொடக்ஷனில் இருக்குது, இது எல்லாமே லைஃப்பில் வந்து எனக்கு வந்து சந்தோஷமான விஷயங்கள் தான் ஒரு பாயிண்டில். அதாவது இப்போ எனது தொழிலை பொறுத்த வரைக்கும். ஸோ அதை நோக்கி தான் இந்த ட்ராவல் வந்து நம்மளை வந்து இன்னும் நவுத்திட்டு இருக்கு அப்படின்றத நான் யோசிப்பேன் அந்த பாயிண்டில்.
எல்லாருக்கும் வணக்கங்க. ரொம்ப நாள் ஆச்சு பிரசாத் லேப்ல ஸ்டேஜ் மேலே நின்று உங்களோட இப்படி மீட் பண்ணுறது. அடிக்கடி மீட் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. என்னன்னு தெரியல, மேடை ஸ்டேஜ் ஸ்பீச் அப்படின்னாலே கொஞ்சம் உதறும். ஸ்கூல்லேருந்து அப்படி தான். அதுக்கு எனக்கு முன்னாடி பேசுகிற வேலை பயங்கரமாக பேசிட்டு எமோஷ்னல் ஆகி சூப்பராக speech sir, very very nice, straight from the heart. Sabtham இது ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணிக்கும் போது, இந்த மாதிரி சப்தம்னு ஒரு ஹாரர் படம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது, அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ்ல வந்துட்டு, ஏன் மச்சான் எதுக்கு ஹாரர், எதுக்கு, ஏன் எதுக்கு பண்ணக்கூடாது, இல்லை ஹாரர்னாவே வந்துட்டு ஒரு ஒரு டக்குன்னு கொஞ்சம் கம்மியாக பார்க்குற ஒரு கண்ணோட்டம் உண்டு இல்லை, ஸோ அந்த மாதிரி எதுக்கு சூஸ் பண்ணுற அப்படின்னும் போது, அப்போ ஈரமும் ஹாரர் தானே அப்படின்னு, இல்லை இல்லை ஈரம் செம்ம படம், அது ஹாரர் தானே. ஸோ அறிவழகன் சாரோட படம் வந்துட்டு அது ஹாரராக இருந்தாலும் த்ரில்லராக இருந்தாலும் ஆக்ஷன் த்ரில்லராக இருந்தாலும் லவ் த்ரில்லராக இருந்தாலும் எனி திங் கண்டென்ட் கண்டிப்பாக இருக்கும். அது டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே தெரியும், ப்ளஸ் ஆக்டர்ஸ் எல்லாருக்குமே தெரியும். கதையில் ஒரு ஆனஸ்டி இருக்கும், ஸ்க்ரீன் பிளேல ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர்ஸ் நிறைய வச்சுருப்பாரு. I think every aspect of film making வந்துட்டு சூப்பர் ஃபைனாக இருக்கும். ஸோ எந்த ஜானர்ன்றது முக்கியம் இல்லை, அந்த படத்தை எவ்வளோ ஆனஸ்டியோட எடுக்கிறோன்றது தான் முக்கியம். So I was I told them, friends கிட்ட சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி படம் கண்டிப்பாக எனக்கு திருப்பியும் வருமா இல்லையான்னு தெரியல. டெக்னிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸாக இருக்கட்டும் எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். That's why I'm gonna be part of that film அப்படின்ட்டு. ஸோ என்னோட கேரக்டர் வந்துட்டு பேரநார்மல் இன்வெஸ்டிகேட்டர். ஸோ நிறைய பேருக்கு அது தெரிஞ்சிருக்காது. இந்தியாவிலேயே வந்துட்டு லைசன்ஸ்டு பேரநார்மல் இன்வெஸ்டிகேட்டர்ஸ் இருக்காங்க. சயின்டிஃபிக் முறையில் அவங்க வந்து ஸ்பிரிட்ஸோட கம்யூனிகேட் பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் ப்ராசஸ் ஒன்று வச்சுருப்பாங்க. அது சார் வந்து ஸ்கிரிப்ட் ஸ்கிரிப்டிங் ஃபேஸ்லேயே ரிசர்ச் பண்ணி எனக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணப்ப அதை பற்றி வீடியோஸ் பார்க்க ஆரம்பித்தேன். எனக்கு பேய்னா நம்பிக்கையும் இல்லை, பயம் லைட்டாக இருக்குது. இருட்டில் அப்படியே நடந்து போகும்போது லைட்டாக பயம் இருக்கும், எல்லாருக்குமே இருக்கும். இல்லைன்னு சொன்னால் தப்பு, பொய் இருக்கும். பட் நம்பிக்கை இல்லை. பட் இந்த படத்தை பற்றி ரிசர்ச் பண்ணி அவர் அமிச்ச அந்த வீடியோஸ், அவர் அமிச்ச அந்த எப்படி அந்த கம்யூனிகேட் பண்ணுற ஒரு விதம் எப்படின்னு சொல்லிட்டு அதை பார்க்கும்போது எனக்குள்ள ஒரு நம்பிக்கை உருவாச்சு. அதாவது கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்புறேன்னா இல்லை, பட் நாளைக்கு பின்ன யாராவது ஹண்ட்ரட் பர்சன்ட் இது இந்த ரிசர்ச் பண்ணி இந்த மாதிரி பேய்கள் இருக்குது, ஸ்பிரிட்ஸ் இருக்குது, எனர்ஜி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது I won't be surprised. So I think கண்ணுக்கு தெரியாத கடவுள் மேலே நம்ம அவ்வளோ நம்பிக்கை வச்சு எனக்கு இது நடக்கணும், இந்த படம் சூப்பர் ஹிட் ஆகணும் அப்படின்லாம் வேண்டிக்கிறோம்ல, அந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய இருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு ஒரு நம்பிக்கை இந்த படத்து மூலியமாக எனக்கு வந்தது. இந்த கதை, இந்த படம் ஒர்க் பண்ணுறப்ப இந்த படம் முழுக்க முழுக்க இந்த கேங்கோடது, அவங்களோடது மட்டும்தான். Director, cameraman, editor, art director, sound designer, Thaman, இவங்களோட படம் மட்டும்தான். நிறைய படம் பார்க்கும்போது எப்படியும் நீங்கள் பார்க்க போறீங்க, ஹாலிவுட் படம் மாறி இருக்கு மாறி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல, நம்ம ஊர்ல அதோட பெட்டர் ஸ்டாண்டர்ட் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு இவங்க ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. I think whole credit goes to them. And படம் பார்த்ததுக்கப்புறம் பேசலாம், நிறைய பேசலாம் சக்ஸஸ் மீட்ல. Thank you.